Tamil இல் முதல் பக்தி சேனல் Sai TV.
यदा यदा हि धर्मस्य ग्लानिर्भवति भारत, अभ्युत्थानम् अधर्मस्य।
ஓம் கணானாம் த்வா கணபதிகும் ஹவாமஹே கவிம் கவீனாமுபமஸ்ரவஸ்தமம் ஜேஷ்டராஜம் பிரம்மணாம் பிரம்மணஸ்பத ஆன ஸ்ருண்வன்னோதிபிः சேதசாதனம். ஓம் ஸ்ரீ மகாகணாதிபதயே நமோ நமஹ. ஓம் பிரபன்னபாரிஜாதாய தோத்ரவேத்ரைகபாணயே ஞானமுத்ராய கிருஷ்ணாய கீதாமிருததுஹே நமஹ. ஓம் மூர்த்தி எல்லாம் வாழி எங்கள் மோனகுரு வாழி அருள் வார்த்தை என்றும் வாழி அன்பர் வாழி பராபரமே. ஓம் சர்வேப்யோ சத்குருப்யோ நமோ நமஹ. அனைத்து Sai TV நேயர்களாகிய அன்பு உள்ளங்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். எல்லாம் வல்ல அம்பிகையினுடைய திருவருளாலும் யோகஸ்ரீ அமிர்த மிருத்யுஞ்சயேஸ்வரருடைய பேரருளாலும் நம் அனைவருடைய வாழ்க்கையிலும் அனைத்து விதமான சௌபாகியங்களும் கிட்ட வேண்டும் என்கின்ற பிரார்த்தனையுடன் இன்றைய வகுப்பினை தொடங்குகின்றேன். ஸ்ரீமத் பகவத்கீதா இரண்டாவது அத்தியாயத்தினுடைய சாராம்சம். ஸ்ரீமத் பகவத்கீதை அப்படின்னு சொன்னாலே பதினெட்டு அத்தியாயங்களை கொண்டது அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். இந்த பதினெட்டு அத்தியாயங்களிலும் சொல்லப்பட்ட விஷயங்களை சுருக்கமாக மூன்றாக பிரித்து விடலாம். முதல் ஆறு அத்தியாயங்கள், இரண்டாவது ஆறு அத்தியாயங்கள், மூன்றாவது ஆறு அத்தியாயங்கள்னு சொல்லி மூன்று ஷட்கங்களில் நம்ம பிரித்துள்ளோம். இந்த மூன்று ஷட்கங்கள், ஷட்கம் அப்படின்னா ஒரு விஷயத்தில் ஆறு அத்தியாயங்கள் இருப்பது ஷட்கம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த ஆறு அத்தியாயங்கள் என்பது ஒரு குறிப்பிட்ட விஷயத்தை எடுத்துக்கொண்டு பேசுகிறது. அதாவது வேதங்களினுடைய சாராம்சம் தத்துவமசி என்கின்ற ஒரு சிறு வாக்கியத்தில் மகா வாக்கியமாக நாம் புரிந்து கொள்வோம்.
அதெல்லாம் எதிர்காலத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம புரிஞ்சுக்கிடுவோம். இப்போ இந்த முதல் ஆறு அத்தியாயங்களுடைய சாராம்சம் வந்து துவம் பதார்த்த விசேஷம் அப்படின்னு சொல்கிறது. இந்த துவம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, ஒவ்வொரு மனதிலும் நான் நான் என்று உணரக்கூடிய அந்த நானை குறிக்கிறது. அதுதான் ஜீவர்கள் அப்படின்னு சாஸ்திரம் சொல்லுகிறது. இந்த துவம் பதார்த்தத்தினுடைய விளக்கமே ஒவ்வொரு தனி மனிதனுடைய தன்னுடைய சொந்த அனுபவமாக உணரப்படுவது. நம்மை பற்றி நாம் அனுபவிப்பதை மற்றவர்கள் அனுபவிக்க முடியுமான்னு கேட்டால் இல்லை. அதைத்தான் இந்த பகவத்கீதையில் வந்து முதல் ஆறு அத்தியாயங்கள் நம்மை பற்றிய நம்முடைய உண்மைகள் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு புரிய வைக்கிறது. என்னை பற்றி நான் என்ன தெரிந்து கொள்ள வேண்டியது இருக்கிறது அப்படின்னு கேட்கும் பொழுது நம்மை பற்றி மிகுந்த விஷயங்கள், அதாவது அளவுக்கு அதிகமான விஷயங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் இருக்கிறதுன்னு சொல்லி பகவத்கீதை படிக்கும்போது தான் புரியும். அந்த விஷயத்தை தான் முதல் ஆறு அத்தியாயமானது பரிசீலிக்கிறதுன்னே சொல்லலாம். இரண்டாவது ஆறு அத்தியாயம் எதை பற்றி பரிசீலிக்கிறது, நமக்கு போதிக்கிறதுன்னு சொல்லி கேட்டால், இந்த உலகம் என்றால் என்ன, இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அதிசயங்கள் என்ன, மர்மங்கள் என்ன, ரகசியங்கள் என்ன, இந்த உலகத்தில் கடவுள் என்கின்ற ஒரு தத்துவமானது பேசப்படுகிறது, அதனுடைய உண்மை தன்மை என்ன, உலகம் இருக்கிறதா இல்லையா அப்படிங்கிறத தீர்மானிப்பது இரண்டாவது ஆறு அத்தியாயங்கள். என்ன சுவாமிகளே, உலகம் தான் இருக்கிறது இல்லையா அப்படின்னா, இந்த உலகம் இருக்குன்னு சொல்கிறோம் இல்லையா, தூக்கத்தில் எங்கே போகிறது சார்? இருக்கிற உலகம் எங்கே போகிறது? இல்லை, உலகம் இருக்கிறது, நான் தான் மறைஞ்சிடுறேன். எப்படி இந்த உலகம் இருக்கிறது, நான் தான் மறைஞ்சிடுறேன் அப்படின்னு சொன்னால் எங்கே மறையிற நீ? இந்த உலகத்தில் தானே மறையிற. அப்போ இந்த உலகம் அப்படிங்கிறது வந்து உன்னை லயமாக்கக்கூடிய ஒரு இடமாக உன்னால் ஏற்றுக்கொள்ள முடிகிறதான்னா ஆமாம். ஆனால் சாஸ்திரம் சொல்றது உலகம் உன்னுள் லயமாகிறது. எப்படி உலகம் உன்னுள் லயமாகிறதுன்னு சொல்லும் பொழுது அதிசயமாக இருக்கும். என்னுடைய உலகம் என்னில் லயமாகிறது அப்படின்னு சொன்னால், ஆமாம் சார், நான் வந்து காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் என்னென்ன பண்ணுறேனோ அதெல்லாம் அப்படியே லயமாகி மீண்டும் அடுத்த நாள் புதுப்பிக்கப்படுகிறது. அப்போ இந்த உலகம் அப்படிங்கிறது வந்து என்னுடைய சொந்த அனுபவம் அப்படிங்கிறது ஒன்று இருக்கிறது, மற்றவர்களுடைய அனுபவம் அப்படிங்கிற இரண்டு விதமான உலகங்கள் இருக்கிறது. அப்போ நான் அனுபவிக்கிற உலகம், மற்றவர்களை அனுபவிக்கிற உலகம், இந்த இரண்டும் ஒன்றா வேறான ஒரு டவுட் வரும். அப்போ ஒவ்வொருவரும் ஒவ்வொரு உலகத்தை அனுபவிக்கிறோமா? நம்ம சூரியனை பார்க்கும்போது என்னுடைய சூரியனாகத்தான் நான் பார்க்கிறேன்.
மற்றவர்கள் வந்து அவர்களுடைய சூரியனாகத்தான் பார்க்கிறார்கள். அப்போ அவர்கள் பார்க்கின்ற அந்த சூரியனானது அவர்களால் அனுபவிக்கப்படுகின்ற சூரியனாகத்தானே புரிந்து கொள்ளப்படுகிறது. அப்படிங்கும்போது இந்த உலகத்தினை பற்றின மர்மங்கள் நிறைய இருக்கின்றது. உனக்கு தெரிந்த உலகம் என்ன, உனக்கு தெரியாத, அதாவது உன்னுடைய அண்டர்ஸ்டாண்டிங்க்கு அப்பாற்பட்ட உலகம் என்ன அப்படின்னு சொல்லி பகவத்கீதை நமக்கு புரிய வைக்கும் பொழுது அப்படியே மலப்பாக இருக்கும் நமக்கு. அதுதான் இரண்டாவது ஆறு அத்தியாயங்களில் நமக்கு விஷயமாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. மூன்றாவது ஆறு அத்தியாயங்கள் வந்து இந்த உன்னுடைய சரீரம், மனம், புத்தி வந்து உன்னுடைய சமாச்சாரம் நீ நினைச்ச இல்லையா, அதற்கும் உனக்கும் வெளியில் இருக்கக்கூடிய உலகம்னு நம்ம நினைக்கிறோம் இல்லையா, அதற்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு சொல்லி புரிய வைக்கிறது. ஆனால் இத்தனை விஷயங்களையுமே இரண்டாவது அத்தியாயத்திலேயே நமக்கு புகுத்தி கொடுத்து விடுகிறார் பகவான் கிருஷ்ணர். அதற்கு ஏற்படுகின்ற, அதற்கு தேவைப்படுகின்ற அந்த அண்டர்ஸ்டாண்டிங் கெப்பாசிட்டிக்கு தேவைப்படுகின்ற வலிமை நமக்கு தகுந்த பாவனையினால் வருகிறது. அதனால தான் சிஷ்யத்தன்மை அப்படிங்கிறத வந்து இங்கே புகுத்துறார். ஒரு சிஷ்யன் என்பவன் எப்படி உருவாகின்றான் அப்படின்னா பக்குவ நிலையினால் உருவாகின்றான் அப்படின்னு சொல்லி முதலில் அந்த பத்து ஸ்லோகங்கள் எப்படியாப்பட்ட மனிதர்களாக இருந்தாலும் சிஷ்யர்களாக நம்மை மாற்றும் பொழுது நமக்கு குரு வந்து அமைவார் அப்படின்னு சொல்லி மிகவும் அழகாக சொன்னார். அதுலேயும் கூட அந்த ஒரு ஸ்லோகம், கார்பண்யதோஷோபஹதஸ்வபாவஹ பிருச்சாமி த்வாம் தர்ம சம்மூடசேதாஹ யச்ரேயஸ்யான்னிஷ்சிதம் ப்ரூஹி தன்மே சிஷ்யஸ்தேஹம் சாதி மாம் துவாம் பிரபன்னம் அப்படிங்கிறார். அப்போ அவர் சொல்றார், எனக்கு என்ன பார்த்தாலே பரிதாபமாக இருக்கிறது கிருஷ்ணா அப்படிங்கிறார். நம்ம உலகத்தில் நம்ம வந்து சம்பாதிக்கிறோம், நம்முடைய வாழ்க்கையை நம்ம வாழ்ந்து கொண்டே இருக்கும் பொழுது எத்தனை பேரை வந்து நம்ம சார்ந்திருக்க வேண்டியதாக இருக்கிறது. இத்தனை பேரை சார்ந்து இருந்தாலும் கூட என்னுடைய உழைப்பில் நான் வாழ வேண்டும் அப்படின்னு உழைக்கும் போது எத்தனை அடிகள் விழுகிறது. அதெல்லாம் பார்க்கும்போது பல நேரத்தில் நமக்கே நம்ம மேலே ஒரு பரிதாபமும் பச்சாதாபமும் வந்துடும். அதைத்தான் குறிப்பிடுகிறார். அப்போ வாழ்க்கையை இதுவரைக்கும் நான் வாழ்ந்த விதம் வந்து எப்படி வாழ்ந்தேன்னே தெரியலையே, எனக்கு என்ன பார்த்தாலே பரிதாபமாக இருக்கிறதே, எனக்கு இந்த உலகம் வந்து குழப்பத்தை தான் கொடுக்கிற மாதிரி எனக்கு தெரிகிறது, எனக்கு இந்த உலகம் வந்து வெறும் பிரச்சனைகளை தான் கொடுக்கிற மாதிரி தெரிகிறது, சொல்யூஷனே இல்லை, யார் என்ன தீர்வு சொன்னாலும் அது டெம்பரவரியாக தான் தெரிகிறது, நான்கு நாளைக்கு அப்புறம் மாறிடுறது. அதனால் எனக்கு குழப்பம் இருக்கிறதுன்னு ஒத்துக்கொண்டு நான் உன்னுடைய சிஷ்யனாக என்னை மாற்றுகிறேன்னு சொல்லி முதலில் தன்னை தான் சிஷ்யனாக ஏற்றுக்கொண்டு கிருஷ்ணருக்கு சிஷ்யனாக தன்னை சமர்ப்பிக்கிறார். அந்த சரண்டரிங், அந்த சரண்டரிங் வரணும். அந்த பகவான்கிட்ட அந்த சரண்டரிங் வந்துடுத்து அப்படின்னா நமக்கு உண்மையை உணர்த்தக்கூடிய நபர் வந்து விடுவார்னு அர்த்தம். அதனால தான் இந்த தாயுமானவர் இருக்கார் இல்லையா, அவர் சொல்லுகிறார், மூர்த்தி தலம் தீர்த்தம் முறையால் செய்தார்க்கு ஓர் வார்த்தை சொல்ல சர்க்குரு வாய்க்கும் பராபரமேன்னு சொல்றார். அதாவது கோயில் குளங்கள்லாம் போகிறது, நதி நீரில் போய் புண்ணிய நீராடுறது, இதெல்லாம் பண்ண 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 எத்தனையோ காலத்தில் இப்படி பண்ணி கொண்டே இருக்கக்கூடிய அந்த புண்ணிய பலன் ஒரு நல்ல குருவை உனக்கு கொடுக்கும். தகுந்த மனப்பான்மை வந்தால் குரு வந்து அமைவார் அப்படின்னு சொல்றதுக்கு தகுந்த மனப்பான்மை எப்படி வரும்? கண்டதை பார்த்தா வருமா என்ன? வராது. இறைவனை போய் தரிசிக்கணும். இங்கிருந்து கேதார்நாத் போகணும், பத்ரிநாத் போகணும்னா அதுக்கு தகுந்த நிலையோட போகணும். இங்கிருந்து நம்ம வந்து பழனி மலைக்கு போகிறோம் அப்படின்னாக்கா அந்த முருகனை வந்து மனதில் நினைத்து கொண்டு போகணும். இங்கிருந்து நம்ம ஷீரடி போகிறோம், அந்த ஷீரடி பக்கத்துலேயே திரம்பகேஸ்வர்னு ஒரு ஜோதிர்லிங்கமும் இருக்கிறது. அதை போய் பார்க்கணும்னா தகுந்த மனப்பான்மையோடு போகும் பொழுது உள்ளுக்குள்ளே ஏற்படுகின்ற மாற்றம் பக்குவத்தை கொடுக்கிறது. அந்த பக்குவமானது நமக்கு குருவை தருகிறது. அப்படிப்பட்ட குரு வந்து அமைந்த உடனே நமக்கு இந்த உண்மைகள், அதாவது மறை அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, மறை நூல்களின் உண்மைகள் நமக்கு புரிய ஆரம்பிக்கின்றது. அதனால தான் நான் மறைகள்னு சொன்னார்கள். இந்த நான்கு வேதங்களில் இருக்கக்கூடிய ரகசியங்கள் தான் இங்கு சொல்லப்படுகிறது. பதினோராவது ஸ்லோகத்தில் கிருஷ்ணர் அசோச்சியானன்வசோச்சஸ்துவம் பிரக்ஞாவாதாம்ச்ச பாஷசே கதாசூனகதாசூம்ச்ச நானுசோச்சந்தி பண்டிதாக அப்படிங்கிறார். அவர் சொல்ற எடுத்த உடனே இந்த பகவத்கீதையினுடைய கம்ப்ளீட் சாராம்சமும் ஒரு ஸ்லோகத்தில் சொல்லிடுறார். என்ன சொல்லுகிறார் அப்படின்னா, உலகத்தினுடைய விவகாரம் எப்படி இருக்கின்றது என்றால் அர்ஜுனா உன்னை போன்று இருக்கிறது. தெரியாத விஷயங்களை தெரிந்தவர்களாக பேசுபவர்களாகத்தான் இந்த உலகமானது அமைந்திருக்கிறது. பெரும்பாரியாக ஒரு விஷயம் தெரியலைன்னாக்கா தெரியலைன்னு ஒத்துக்கிடணும். ஆனால் ஒத்துக்கிடுறதுக்கு ஈகோ நமக்கு இடம் கொடுக்கறதில்லை. அந்த ஈகோ நமக்கு வந்து அந்த வளைவதற்குண்டான அந்த ஒரு பணிவுக்குண்டான அந்த இயல்பை நமக்கு கொடுக்கறதில்லை. அந்த ஈகோ நமக்கு தடுக்கிறது. ஆ நமக்கு தெரியலன்னு நம்ம சொன்னோம்னாக்கா நம்மை குறைந்து மதிப்பிட்டு விடுவார்கள்னு சொல்லிட்டு தெரியாததெல்லாம் தெரிந்த மாதிரி காண்பிக்கிறது. அதுபோல் நீ பேசுகிறாய்ங்கிறது. அப்போ உலகத்தினுடைய விவகாரம் வந்து உபனிஷத் சொல்லுகிறது, அந்தேனைவ நீயமானாகா யதாந்தாகா ஜங்கன்யமானா பரியந்தி மூடாகா அப்படின்னு சொல்றது.
அது என்ன சொல்லுகிறதுன்னா, குருடர்களால் வழி நடத்தப்படுகின்ற குருடர்கள் போன்று இருக்கிறது உலக மக்களினுடைய விவகாரம், அப்படி உன்னுடைய விவகாரமும் அமைந்திருக்கிறதுன்னு ஒரே வரியில இந்த உலகத்தினுடைய அத்துணை விவகாரத்தையும் சொல்லிட்டார். ஏன் ஏன்னு கேட்ட கவலைப்படாதவர்களை குறித்து, கவலைப்பட தேவையில்லாத விஷயங்களை குறித்து கவலைப்பட்டு கொண்டு அதனுடைய அடிப்படையில் உங்களுடைய விவகாரமானது நடைபெறுகிறதுங்கிறார். எதற்காக கவலைப்படணும்னா எதற்காகவும் கவலைப்பட வேண்டியதில்லை. நாமார்க்கும் குடியெல்லோம் நமனையஞ்சோம் நமசிவாய, நரகத்தில் இடர்படும் நடலையெல்லோம் ஏமாப்போம் பிணியறியோம் பணிவோம் அல்லோம், இன்பமே என்னாலும் துன்பம் இல்லை அப்படின்னு பாடினார் இல்லையா? நம்ம ஊர்ல இருந்து தான் பாடியிருக்கிறார். இந்த வாழ்க்கையை பார்த்து பயப்படக்கூடாது, எந்த பிரச்சனையை பார்த்தாலும் பயப்படக்கூடாது. ஆனால் பயம்தான் வாழ்க்கையினுடைய ஆதாரமாக இப்போ சொல்லப்படுகிறது. எல்லா இடத்துலையுமே பயம், பயம், எதிர்காலத்தை பற்றின பயம், பேங்க் பேலன்ஸ் இல்லைன்னா பயம், அதாவது நட்புகள் இல்லைன்னா பயம், நமக்குன்னு ஒரு பதவி இல்லைன்னா பயம், ஒரு நமக்குன்னு ஒரு ஜாப் இல்லைன்னா பயம். பயம்தான் வாழ்க்கையினுடைய அடிப்படையாக போய்விட்டது. அது தவறுங்கிறார். அப்போ ஞானிகள் எப்படி இருப்பார்கள்? உண்மையை உணர்ந்தவர்கள். ஞானிகள் அப்படின்னு நமக்கு ஏதோ சம்பந்தமே இல்லாதவர்களை பற்றி பேசுகிறோம்னு நமக்கு நினைச்சிடக்கூடாது. உண்மையை உணர்ந்தால் ஒவ்வொருவரும் ஞானியே. அதைத்தான் கிருஷ்ண பரமாத்மா முதல் ஸ்லோகத்திலேயே ரொம்ப அழகாக சொல்றார். என்ன சொல்லுகிறார்னு கேட்டா, நீ பண்டிதன் மாதிரி பேசுற, ஆனா பாமரன் மாதிரி நடந்து கொள்ளுகின்றாய். பண்டிதர்கள் கவலைப்பட மாட்டார்கள். பண்டிதர்கள் என்ன செய்வார்கள் அப்படின்னாக்கா, வாழ்க்கையை முழுமையாக வாழ்வார்கள். வாழ்க்கையை முழுமையாக வாழ்வார்கள் அப்படின்னோடனே, ஆஹா, அவர்கள் தான் நல்லா அனுபவித்து வாழ்கிறார்களோ அப்படின்னு நமக்கு தோணிடும். அப்படி இல்லை, வாழ்க்கையை முழு புரிந்து கொள்ளுதலுடன் வாழ்வார்கள் அப்படின்னு சொல்லி ஆரம்பிக்கிறார். அந்த முழுமையான புரிந்து கொள்ளுதல் எங்கிருந்து ஆரம்பிக்கும் அப்படிங்கிறத அந்த அடுத்த ஸ்லோகத்திலிருந்து ஆரம்பிக்கும் பொழுது, வாழ்க்கை என்பது இறப்பினுடைய அடிப்படையில் நிர்ணயிக்கப்படுகிறது அப்படின்னு ஆரம்பிக்கிறார். அங்கே தான் நம்ம வந்து சாராம்சமாக இங்கிருந்து பார்க்கணும். என்ன அப்படின்னா, எந்த ஒரு பிரச்சனைகளாக இருந்தாலும் நம்ம வந்து மூன்று விதமாக அதை அணுகலாம் அப்படிங்கிறார். அதாவது சாதாரணமாக வியாபகாரிக்க நிலையில் ஒரு காமன் சென்ஸ் இருந்தால் போதும், ஒருத்தர் வாழ்க்கையை தொடர்ந்து வாழ்ந்துடலாம். இந்த இந்த டிக்கெட் கிழிக்கிற ஜாப்னு ஒன்று இருக்குது. இந்த டிக்கெட் கிழிக்கிறவருக்கு என்ன நாலேஜ் தேவைப்படுறது வாழ்க்கையில்? அவர் டிக்கெட் கிழிக்க தெரிஞ்சால் போதும். ஆனால் வந்து ஊருப்பட்ட புள்ளி விவரங்களோடையும் வாழ்ந்து கொண்டு அந்த புள்ளி விவரங்கள் பத்தலைன்னு சொல்லி மறுபடியும் மறுபடியும் தன்னைத்தானே அப்டேட் பண்ணிக்கணும் அப்படிங்கிற அறிவு ஜீவிகளுடைய வாழ்க்கையும் வாழ்க்கை தொடர்ந்து கொண்டு தான் இருக்கிறது. அங்கே என்னன்னு கேட்டால் அந்த அறிவு தான் அவர்களுக்கு ஒரு அளவுகோலாக அமைகிறது.
அப்புறம் இன்னும் சில பேர் வந்து அறிவும் தேவையில்லை, கவிஞர்கள் அவர்கள் என்ன பண்ணுவார்கள்னு கேட்டால் அப்படியே கவிதை எழுதி கொண்டு நம் சந்திரனை பார்த்தா, நமக்கு சந்திரனை பார்த்தா நமக்கு என்ன தோணும்னு கேட்டால் சிவபெருமானுடைய அந்த தலையில் இருக்கக்கூடிய பிறை சந்திரன் தோன்றும். ஆனால் அவர்களுக்கு பார்த்தா அந்த சந்திரனுடைய குளிமை அது வேறொரு கவிதை, ஒருவருடைய முகத்தை உவமைப்படுத்த வேண்டும் அப்படின்னு தோன்றும். ஒவ்வொருவருடைய உலகமும் ஒவ்வொரு கண்ணோட்டத்தில் இருக்கிற மாதிரி இந்த வாழ்க்கையை அணுகும் பொழுது வாழ்க்கையில் ஏதாவது பிரச்சனைகள் வந்தால் நம்ம மூன்று விதமாக அணுகலாம். சாதாரண அறிவுடன், பிறகு தர்ம ஞானத்துடன், பிறகு உயர்ந்த பிரம்ம ஞானத்துடன் அணுகலாம் அப்படின்னு சொல்லி ஆரம்பித்து முதல்ல எடுத்த உடனே வாழ்க்கையை ஆரம்பிப்பதற்கு நடுநாயகமாக தேவைப்படுவது பிரம்ம ஞானம் அப்படின்னு சொல்லி இந்த பிரம்மன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை ஆரம்பித்து அவர் கிட்டத்தட்ட நான்கைந்து ஸ்லோகங்களில் அதை முடிக்கின்றார். அதாவது பன்னிரண்டு, பதிமூன்று, பதினான்கு, பதினைந்து, பதினாறு வரைக்கும் இந்த விஷயத்தை ஆரம்பித்து பதினேழாவது ஸ்லோகத்தில் முடிக்கின்றார். இந்த பதினேழு ஸ்லோகங்கள் வரைக்கும், அதாவது பன்னிரெண்டாவது ஸ்லோகத்திலிருந்து பதினேழாவது ஸ்லோகம் வரைக்கும் என்ன சொல்லுகிறார் அப்படின்னா, ஆத்மா என்று ஒன்று இருக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்லுகிறார். முதல்ல எடுத்த உடனே உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு விஷயத்தை பற்றிய ஞானம் உனக்கு இருக்க வேண்டும் அப்படின்னு ஆரம்பிக்கிறார். அது எந்த விஷயத்தை பற்றி என்றால் அந்த ஞானமானது நித்திய பரம்பொருள்னு ஆரம்பிக்கிறார். அது வந்து நித்தியமாக இருக்கிறதப்பா, எங்கும் நீக்கமர நிறைந்ததாக இருக்கிறதப்பா, அது உள்ளும் புறமும் வியாபித்து இருக்கிறதப்பா, அதுதான் இருக்கிறதப்பா அப்படின்னு சொல்லிட்டார். அப்போ நித்தியத்துவம், சர்வகதத்துவம், சுசூக்ஷ்மத்துவம் இப்படியெல்லாம் சொல்லி ஒவ்வொன்றாக விளக்குகிறார். அதாவது ஒரு பொருள் பரம்பொருளாக இருக்கிறது, அது எங்கும் வியாபித்து இருக்கிறது, உணர்வு சுரூபமாக இருக்கிறது, இந்த சரீரத்திற்குள் அனுபவிக்கப்படுகிறது. ஆனால் இந்த சரீரம் மாறும் பொழுது அது மாறுவதில்லை, இந்த சரீரம் மறையும் பொழுது அது மறைவதில்லை, இந்த சரீரம் மீண்டும் பிறக்கும் பொழுது பிறப்பதில்லை. பிறவாதது, இரவாதது, மாறாதது, எங்கும் நீக்கமர நிறைந்து வியாபித்து இருப்பது. அதைத்தான் தாயுமானவர் சொன்னார், பார்க்குமிடமெங்கும் ஒரு நீக்கமர நிறைந்திருக்கும் பரிபூரண ஆனந்தமே அப்படின்னார். அப்போ இது வந்து என்ன அப்படின்னா, நம்முடைய ஊனக்கண்ணினால் பார்க்க முடியாதது, நம்முடைய சாதாரண புத்தியினால் உணர்ந்து கொள்ள முடியாதது. ஏனென்றால் அது கிராஸ் கிடையாது. இப்படிப்பட்ட ஒரு பொருளை புரிந்து கொள்ளுவது அவசியம் அப்படின்னு சாஸ்திரத்தில் முதல் ஞானமாக பிரம்ம ஞானத்தை கொடுக்கிறார்.
அப்போ நான் வந்து ஒரு விஷயத்தை நேரடியாக புரிந்து கொள்ள முடியாது, ஆனால் அதை வந்து விதவிதமான அந்த போதனா முறைன்னு சொல்லுவாள் ஆச்சாரியன். வந்து ஒரு விஷயம் வந்து நேரடியாக இல்லைன்னாக்கா ஒரு உதாரணம் சொல்லி சொல்லுவார் இல்லையா? இப்போ பத்ரிநாத் எப்படி இருக்கும், கங்கை எப்படி இருக்கும் அப்படின்னா காவேரி மாதிரி இருக்கும். காவேரி மாதிரி இருக்கும்னாக்கா அகண்ட காவேரி மாதிரி இருக்கும். அகண்ட காவேரி எங்கே இருக்கிறதுன்னு கேட்டால் திருச்சியில் போய் பாருங்க, அகண்ட காவேரி இருக்கும். இந்த கரூரை தாண்டி திருச்சி வர வழியில் முக்கொம்புன்னு ஒரு இடம் இருக்குது, அந்த இடம் வரைக்கும் அகண்ட காவேரி இருக்கும். அந்த அகண்ட காவேரியை போல் இரண்டு மடங்கு கங்கை இருக்கும்னு சொன்னோன்னே புரியுறது இல்லையா? அந்த மாதிரி இந்த ஒரு பரம்பொருள் பிரம்மன் என்று கூறுவது உன்னுடைய வாழ்க்கைக்கு மிகவும் முக்கியமான பரம்பொருள்னு சொல்லி முதல்ல இன்ட்ரடியூஸ் பண்ணுறார் வாழ்க்கையில் யாருக்கு? அர்ஜுனனுக்கு. அதே மாதிரி நமக்கும் ஒரு அதிசயமான ஒரு விஷயமாக இருக்கும். அப்படி ஒரு பொருள் இருக்கா, அத்தனைக்கும் ஆதாரமாக இருக்கிறதா, எல்லா இடத்துலையும் வியாபிச்சிருக்கிறதா, பிறக்காம இருக்கிறதா, இறக்காம இருக்கிறதா அப்படின்னு சொல்ல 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 ஒரு மாதிரி மலைப்பானமாக இருக்கும். ஆனால் அது நான் என்று உன்னால் அனுபவிக்கப்படுகிறதுன்னு சொல்லும்போது எங்கேயோ நமக்கு வந்து பொறி தட்டும். ஏன்னு கேட்டால் தூக்கமும் விழிப்பும் என்னால் பார்க்கப்படுகிறது, அதாவது உன்னால் பார்க்கப்படுகிறதுன்னு சொல்லும் பொழுது எங்கேயோ உரைக்கும் நமக்கு. ஆமாம், இல்லை, கரெக்ட். ஏன்னா நான் என்னுடைய தூக்கத்தையும் அனுபவிக்கிறேன், என்னுடைய விழிப்பு நிலையையும் அனுபவிக்கின்றேன், பிறகு கனவு நிலையையும் அனுபவிக்கின்றேன் அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த பரம்பொருளை நமக்கு உணர்த்துவதன் மூலமாக நமக்கு ஏதோ பகவான் கிருஷ்ணர் சொல்ல வருகிறார் அப்படின்னு சொல்லி நமக்கு புரியும். இதைத்தான் வந்து இந்த ஆறு ஸ்லோகங்களில் நமக்கு சொல்லப்படுகிறது. அதன் பிறகு என்ன சொல்லுகிறார் அப்படின்னா கிட்டத்தட்ட பதினெட்டாவது ஸ்லோகத்திலிருந்து, அதாவது அந்த பதினெட்டாவது ஸ்லோகத்தில் வந்து கம்பேர் பண்ணுறார். என்ன கம்பேர் பண்ணுறாருன்னா, நிலையானது பிரம்மன், நிலையற்றது இந்த சரீரங்கள் அப்படின்னு சொல்லி அவனுக்கு புரிய வைக்கின்றார். அதன் பிறகும் கூட இந்த ஆத்மா என்பது கொல்லப்படும் போது கொல்லப்படுவதில்லை, இந்த உலக விவகாரங்களுக்கு அப்பாற்பட்டதுன்னு புரிய வைக்கிறார். அதற்கு பிறகு இந்த சரீரமானது மாற்றப்படுகிறது, நம்முடைய இறப்பும் பிறப்பும் என்ன அப்படிங்கிறத கிட்டத்தட்ட இருபத்தி ஒன்று, இருபத்தி இரண்டு, இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு, இருபத்தி ஐந்தாவது ஸ்லோகம் வரைக்கும் சொல்றார். இந்த ஆத்ம ஞானம் வந்து நமக்கு இருந்தால் நம்முடைய விவகாரங்கள்லாம் நம்மளால் பார்க்க முடியும். இந்த சரீரமானது மாற்றப்பட்டு கொண்டே இருக்கிறது. எனக்கு வந்து போன ஜென்மத்தில் வேற சரீரம், இந்த ஜென்மத்தில் வேற சரீரம், இந்த ஜென்மத்திலேயே ஒவ்வொரு நாளும் வேறு வேறு சரீரம்.
ஒவ்வொரு க்ஷணத்திற்கும் என்னுடைய சரீரமானது மாற்றப்படுகிறது. ஆனால் உள்ளிருக்கும் நான் மாறுவதில்லை. இந்த உடம்பும் முகமும் வந்து கர்மத்தினுடைய பலன் இல்லையா? சம்டைம்ஸ் நல்லா இருக்கும், சம்டைம்ஸ் ஏதாவது வந்து ஒரு ஒரு வியாதி வரும், ஏதாவது ஒன்று வந்து கொண்டே இருக்கும், முகம் மாறிக்கொண்டே இருக்கும் இல்லையா? அதைத்தான் சொல்கிறார், எது மாறினாலும் உள்ளிருப்பது மாறுவதில்லை. இந்த சரீரமானது அழிந்துபட்டு போகும்போது அது அழியப்படுவதில்லை அப்படின்னு சொல்லி, இந்த சரீரம் ஐந்து விதமான பௌத்திகங்களால் அழிக்கப்படுவது. இந்த சரீரத்தை தண்ணிக்குள்ளே போட்டு முக்கிட்டா அந்த சரீரமானது அழிந்துபட்டு போகிறது. அதாவது தீயால் எரித்து விடலாம், நீரால் நனைத்து உணர்த்தி இதை அழிக்கலாம், பூமிக்குள்ளே புதைக்கும் போது அது அழிந்துபட்டு போகிறது. ஆனால் இந்த சரீரத்திற்குள் வீற்றிருக்கும் அந்த பரம்பொருள் நான் நான் என்று உன்னால் அனுபவிப்பது, அதாவது நீ அழிவதில்லை அப்படின்னு சொல்லி புரிய வைக்கின்றார். ஏன் அழிவதில்லைன்னாக்கா, நீ எங்கும் வியாபித்திருக்கின்றாய்ன்னு சொல்லும் பொழுது கிட்டத்தட்ட இருபத்தி ஐந்தாவது ஸ்லோகம் வரைக்கும் சொல்லி முடிக்கிறார். இந்த இருபத்தி ஐந்தாவது ஸ்லோகம், அதாவது பதினோராவது ஸ்லோகத்திலிருந்து கரெக்டாக சொல்லணும்னா பன்னிரெண்டாவது ஸ்லோகத்திலிருந்து இருபத்தி ஐந்தாவது ஸ்லோகம் வரைக்கும் பாரமார்த்திக திருஷ்டியில், அதாவது உயர்ந்த நோக்கத்தில், உயர்ந்த நோக்கம்னாக்கா அதாவது பாரமார்த்திக அண்டர்ஸ்டாண்டிங்னு சொல்லுவா சமஸ்கிருதத்தில், தமிழில் ஆன்மீக ரீதியாக பார்க்கும் பொழுது உன்னுடைய ரியாலிட்டி, உன்னுடைய உண்மைத்தன்மையானது உன்னால் உணர்ந்து கொள்ளப்பட வேண்டும். அப்படின்னா என்ன? இந்த சரீரமானது அழியும் பொழுது நான் அழிவதில்லை அப்படிங்கிற ஒரு உண்மை புரிந்து கொள்ளப்பட வேண்டும். அதைத்தான் இருபத்தி ஐந்தாவது வரைக்கும் சொன்னார். பிறகு இருபத்தி ஆறாவது ஸ்லோகத்திலிருந்து கிட்டத்தட்ட இருபத்தி ஒன்பதாவது ஸ்லோகம் வரைக்கும் வியாபகாரிகமாக, சாதாரணமாக நீ வந்து பிறப்பு இறப்பு வந்து எப்படி பார்க்கிறையோ அப்படி பார்த்தாலும் கூட உன்னுடைய பிரச்சனைக்கு நீ கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. உன்னுடைய பிரச்சனை என்ன? பிறந்துட்டோம், வாழணும், நல்லா வாழணும், இந்த உலகம் நமக்கு பிரச்சனை கொடுக்குது, அதிலிருந்து தப்பிக்கணும், இதுதான் நம்முடைய பிரச்சனை. அதே பிரச்சனை தான் அர்ஜுனனுக்கும். ஆனால் அதை கொஞ்சம் காம்ப்ளிகேட்டடாக சொன்னார். எப்படி சொன்னார்னு கேட்டால், அவனுக்கு பிரச்சனை அவர்களுடைய சொந்தக்காரர்களே எதிரியாக அமைந்தது. அதே போல தான் நமக்கும். நமக்கு பிறந்து இந்த பூலோகத்தில் பிறந்த அத்தனை பேருமே சுபிக்ஷமாக சௌக்கியமாக சௌபாகியமாக இருக்க வேண்டியது தானே. நம்ம பூலோகத்தில் இருக்கிற அத்தனை பேருமே ஒற்றுமையாக இருந்து சந்திர மண்டலத்தில் என்ன இருக்குது, செவ்வாய் கிரகத்தில் என்ன இருக்குது அப்படின்னு அடுத்தடுத்த கிரகங்களை ரீசர்ச் பண்ணலாம் இல்லையா? பூலோகத்தில் இருக்கிற அத்தனை பேருமே சகோதரர்கள் சகோதரிகள் அப்படின்னு ஏன் இருக்க முடியலை?
அர்ஜுனனுக்கு இருந்த பிரச்சனையே தானே. சந்திர மண்டலத்துக்கு நான் வந்து சந்திரனுக்கு வந்து சேட்டலைட் அனுப்பணும்னா அதுலேயே ஒவ்வொரு நாட்டுக்கும் காம்படிஷன், அதில் ஒருத்தருக்கு ஒருத்தர் சுப்பீரியர், ஒருத்தருக்கு ஒருத்தர் இன்ஃபீரியர். அப்போது இந்த பூலோகத்தில் வந்து இருக்கக்கூடிய அத்தனை பிரச்சனைகளையும் சீர்தூக்கி பார்த்து, ஓ இந்த இடத்துல பூகம்பம் இருக்கிறதா, இந்த இடத்துல வெள்ளம் இருக்கிறதா, இந்த இடத்துல வந்து எரிமலை வெடிக்கிறதா, இதெல்லாம் பார்த்து எல்லாரும் ஒற்றுமையாக அதுக்கு தீர்வு கண்டு பூலோகத்தில் இருக்கிற அத்தனை பேரும் ஒற்றுமையாக இருந்து இந்த பூலோகத்தை உயர்த்த முடியும் அப்படின்னு ஒரு நிலைமை இருந்தால் எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். ஆனால் ஏன் முடியலை? அர்ஜுனனுக்கு இருந்த அதே பிரச்சனை தானே. பூலோகத்தில் பிறந்த அத்தனை பேரும் நமக்கு சகோதர சகோதரிகள் தானே. ஆனால் ஏன் அதுங்க போட்டி, பொறாமை, பயம், வெறுப்பு ஏன் வருகிறதுன்னா அதுதான் வாழ்க்கை. அதில் வந்து நான் வந்து வாழணும் அப்படின்னா ஒன்று நமக்கு ஆத்ம ஞானம் முழுமையாக இருக்க வேண்டும், இல்லையா உலக ஞானமாவது முழுமையாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி இந்த ஐந்து ஸ்லோகத்தில், அதாவது முப்பத்தி ஒன்றாவது ஸ்லோகத்திலிருந்து முப்பத்தி ஆறாவது ஸ்லோகம் வரைக்கும் சொல்லுகிறார். இதை நாம் அடுத்த வகுப்பில் தொடர்ந்து பார்ப்போம் என்பதுடன் இந்த உரையை இத்துடன் நிறைவு செய்கின்றேன். எல்லாம் வல்ல அம்பிகையினுடைய பேரருளாலும் சுவாமி யோகஸ்ரீ அமிர்த மிருத்யுஞ்சயேஸ்வரருடைய திருவருளாலும் நம் அனைவருக்கும் அனைத்து விதமான லக்ஷ்மி கட்டாட்சங்களும் கிடைக்க வேண்டும் என்கின்ற பிரார்த்தனையுடன் இந்த உரையை நிறைவு செய்கின்றேன். ஹரிஹி ஓம். ஸ்ரீ குருப்யோ நமோ நமஹ. ஓம் பூர்ணமதః பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதச்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஹரிஹி ஓம். ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம்.
Sai TV நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடிச்சிருக்கா? லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, Subscribe பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பலை பிரஸ் பண்ணுங்க.